ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் துவரம் பருப்பு வச்சு ஒரு கெட்டி பருப்பு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. அதுக்கு இப்போ நான் துவரம் பருப்பு வந்து ஒரு நூற்றம்பது கிராம் வந்து கழுவி எடுத்து வச்சுக்கிறேங்க. இது வந்து நான் பச்சை மிளகா போட்டு செய்ய போகிறேங்க. இப்போ இது கூட நம்ம தண்ணி சேர்த்து தேவையான அளவு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு சிறிது விளக்கெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. பருப்பு விளக்கெண்ணெய் சேர்த்தி நம்ம வேக வச்சோம்னா குழஞ்சு நல்லா சாப்பிட்டா வெந்திருக்குங்க. ஆனால் குழஞ்சு போகாமல் இருக்குங்க. சீக்கிரமாகவும் நம்மளுக்கு வெந்துருங்க. இப்போ இந்த பருப்பை நம்ம விசில் போட்டு வச்சு ஒரு ரெண்டு விசிலேருந்து மூணு விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கலாங்க. பருப்பு வந்து ரொம்ப குழஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்கு வெந்திருக்கணும், ஆனால் குழையக்கூடாதுங்க. பருப்பு விசில் வந்துருச்சுங்க. நம்ம இறக்கி வச்சுட்டு ஒரு சின்ன தாளிப்பு வடக்கல் வச்சு அடுப்பத்தை வச்சு வச்சுக்கலாங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சது நம்ம மூணு பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி ரெண்டாக கீறி வச்சுக்கோங்க. அதை போட்டுக்கலாங்க. நம்ம போட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக இந்த ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. டெய்லி ஒரே மாதிரி கெட்டி பருப்பு வைக்கிறதுக்கு நாம் இந்த மாதிரி ஒரு நாள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நல்லா மணமாகவும் இருக்குங்க. வறுத்து கொட்டி பச்சை மிளகா போட்டு கடைஞ்சோம்னா சூப்பராக இருக்குங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் கரிஞ்சிராமல் லைட்டாக பொரிஞ்சு மட்டும் இருந்தால் தான் மணம் நல்லா இருக்குங்க. சீரகம் போட்டு ஒரு ரெண்டு மூணு ஆறுக்கு கருவேப்பிலையில் வந்து சேர்த்துக்கலாங்க ஃப்ரெஷ்ஷாக. நம்ம அதையும் சேர்த்து வதக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா நம்மளுக்கு போதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது சூடு ஆறட்டுங்க. நம்மளுக்கு பருப்பு பாருங்கள் நல்லா வெந்து கரெக்டாக ரொம்ப குழையாமல் மலர்ந்து பருப்பு அப்படியே இருக்குங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. நம்ம தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு த மீதி தண்ணியை எடுத்துடலாங்க ரசம் வைக்கிறதுக்கு. சூடு ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் அந்த வறுத்து வச்சுக்கிற செலவு எடுத்து கொட்டிக்கலாங்க.
பருப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இதை ஒரு சுற்றி சுற்றி நம்ம மிக்சியில் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி விழுதாக அரைச்சி எடுத்து வந்துட்டேங்க. இதை வந்து அந்த பருப்போடு நம்ம சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரியே அரைச்சி இது கூட கலந்து நம்ம பருப்பு கடைஞ்சோம்னா அவ்வளோ மணமாக அவ்வளோ சுவையாக இருக்குங்க கெட்டி பருப்பு. இப்போது நம்ம மத்து வச்சு இந்த பருப்பை கடிச்ச கடைஞ்சிக்கலாங்க. நம்ம நல்லா சும்மா ஒரு ரெண்டு திருப்பு திருப்புனாலே நல்லா கடைஞ்சி வந்துருங்க. நம்மளுக்கு பருப்பு நைஸாக கடை வேண்டியது இல்லைங்க. கொஞ்சம் பருப்பு பருப்பாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. போதுங்க. இப்போது ரெண்டு பூண்டு பல்லை வந்து நசிச்சு வச்சுக்கிறேங்க. இந்த பருப்போடு சேர்ந்து நம்ம அதையும் கடைஞ்சி விட்டுக்கலாங்க. கடைஞ்சி விட்டுட்டு நம்ம திரும்ப அடுப்பில் வச்சு கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணி ஒரு கொதி விட்டு எடுத்துக்கலாங்க. அப்போ தாங்க பருப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் மதியம் லஞ்ச் பாக்ஸ்க்கே கொண்டு போனாலும் அப்படியே புதுசாக செஞ்ச பருப்பு மாதிரியே இருக்குங்க. இதில் நாம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. இந்த அளவுக்கு கொதிச்சா போதுங்க நம்மளுக்கு. இறக்கிக்கலாங்க. இப்போ நம்ம பாருங்கள், நம்மளுக்கு சுவையான மணமான கெட்டி பருப்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட நல்லா சுட சுட சாதமும் கெட்டி பருப்பும் சேர்த்து குழந்தைகளுக்கு நம்ம கொடுத்து நெய்யை ஊற்றி கொஞ்சமாக நெய் சேர்த்து நம்ம தொட்டுக்கறக்கு ஒரு அப்பளமும் கொடுத்து குழந்தைகளுக்கு சாப்பிட கொடுத்தா நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.